அந்த அது கூட சேர்ந்து எல்லா ஆ.
ஃபஸ்ட்டு விறகு போடுவோங்க. விறகு போட்டு அப்புறம் இந்த கறி ஜலிச்சு போடுவோம்.
ஓ.
கறி ஜலிச்சு போட்டு அப்புறம் மேலே கல் போடுவோம்.
ஆ.
கணக்கு இருக்குது ஒவ்வொருக்கும்.
ஆ.
ஒரு 12 கூட போடுவோம்.
ஆ.
அப்புறம் அதுக்கு மேலே மறுபடி விறகு, அப்புறம் கறி, அதே மாதிரி போட்டுட்டே இருப்போம்.
ஓ. ஆ.
ஃபுல்லாகிற மட்டும் மேலே மட்டும் போடுவோம்.
ஓ, 24 மணி நேரம் வேலை நடந்துட்டே இருக்குங்களா?
24 மணி நேரம் இல்லைங்க.
ஆ ஆ
காலையில் இந்த மாதிரி இழுத்து விட்டு மேலே போடுவோம்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் ஈவினிங் ஒரு டைம், 2 டைம் இழுப்போம்.
ஓ, 2 நேரம் தான் இந்த பணி.
2 டைம். ஆ ஆ அது காலையில் தானே வேலை செய்யணும். கல் உடைக்கணும், கறி ஜலிக்கணும், விறகெல்லாம் எடுத்து போடணும் மேலே, எல்லாம் செஞ்சுட்டே தான் இருக்கணும் காலையில்.
ஆ ஆ ஆ. ஓகே. இந்த இடத்துடைய பேர் என்ன?
மாதேஸ்வரன் கோயில். ஆ ஆமாம், இங்கே.
மாதேஸ்வரன் கோயில். இங்கே தான் நீங்கள் இந்த ஓகே.
ஆமாங்க
இப்போ இந்த தொழில் வந்து அழிஞ்சிட்டு வருதுங்களா?
ஆமாங்க, அழிஞ்சிருச்சு, மேக்ஸிமம் அழிஞ்சிருச்சு.
அழிஞ்சிருச்சு. யார் அதிகம்?
இங்கே ஒன்று இருக்குது, சின்ன மேட்டுப்பாளையம் ஒன்று, அப்புறம் சத்தி ரோட்டில் ஒன்று இருக்குது, அவ்வளோதான்.
ஆ ஆ. ஓகே.
காலவே ஜாஸ்தி இல்லை.
ஜாஸ்தி இல்லை.
ம்.
இப்போ எப்படிங்க ரெடிமேடாக சுண்ணாம்பு வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்களா எப்படி?
ரெடிமேடாக வந்துருச்சு.
அது அந்த சுண்ணாம்பு வந்து எப்படி தயாரிக்கிறாங்க தெரியல.
அது வந்து எப்படி செய்யுதுன்னு தெரியலைங்க.
அது வீட்டில் பூசுறதுக்கெல்லாம் இப்போ ரெடிமேடு.
இப்போ பழைய காலத்து ஆளுகெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ.
தேருக்கு அந்த மாதிரி சமயத்துக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ பெரிய பெரிய ஆளுகெல்லாம் அதெல்லாம் வாங்குறது
அதான் கடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்குங்க வந்துருச்சு அந்த சுண்ணாம்பு வாங்க.
பாக்கெட்டில் வந்துடுது, அது வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் வாங்குறது இல்லைங்க. வெத்தலை வாங்குறதுக்கு, வெத்தலை போடுறதுக்குள்ள இது வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஓ.
யாரும் பண்ணுறதில்ல, சிரமம்.
ஆ ஆ.
அதனால் யாரும் பண்ணுறது இல்லைங்க.
ஓ.
நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த கற்களுக்கு வந்து நீங்கள் எப்படிங்க ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் எடுக்கிறீங்களா எப்படிங்க?
ஆமாங்க, அமௌண்ட் கொடுத்து எடுத்துகிட்டு வரணும்.
ஓகே. ஒரு லோடுக்கு என்ன ரூபா வரைக்கும்?
தோட்டத்துக்காரர்கிட்ட லோடுக்கு, ஒரு லோடுக்கு அங்கே 500 ரூவா 1000 ரூவா கட்டி எடுத்துகிட்டு வரணும்.
ஆ ஆ. ஓ, எடுத்துட்டு வந்து
காட்டில் பொறுக்கி எடுத்துகிட்டு வரணும், விவசாய காட்டில்.
ஓ, விவசாய காட்டில் ஏறிட்டு வரணும்.
ம்.
எடுத்துட்டு வந்துட்டு இங்கே கொஞ்சம் கடினமான ஒரு வேலை தான் இல்லைங்களா?
பண்ணணும். ஆமாங்க ஆமாங்க, சரியான கடினம்.